AstroGlitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது வீடு கட்டும் போது நமக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள். இப்போ பொதுவாவே இந்த காலத்துல வீடு கட்டுறது அப்படிங்கிறது வந்து அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஒரு நிலம் வாங்குறதுல இருந்து ஆரம்பிச்சு வீடு கட்டி முடியறது வரைக்கும் ஆன நிறைய பிரச்சனைகளை நிறைய பேர் சந்திச்சிட்டு இருக்காங்க. இதுல முதல்லயே ஒரு பிரச்சனை உருவாகுது அப்படிங்கும்போது நீங்க அதுக்கான முயற்சிகளை கொஞ்சம் சீக்கிரமா எளிதில செஞ்சிடலாம். இப்போ ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டோம், இல்ல அஸ்திவாரம் போட்டுட்டோம். ஆனா வந்து இப்படி ஆரம்பிச்ச உடனே வந்து தடங்கள் ஏற்படுது, பணம் வந்து கிடைக்க வர வேண்டிய பணம் வரல, ஏதோ ஒரு தடை தாமதம் ஏற்படுது, சிக்கல் உருவாகுது, பிரச்சனை உருவாகுது. அதாவது வீடு கட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாகுது, எந்த ஒரு பரிகாரமும் பண்ணி பலன் தரல அப்படிங்கும்போது இது வந்து நமக்கு வந்து மிகுந்த மன வேதனையை தரக்கூடியதா இருக்கும். இப்போ ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நின்னாலும் அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம செய்யலாம். நம்ம ஒரு வேலையை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நமக்கு செய்யும் போது நேரமோ நமக்கு வந்து மனக்குழப்பம், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிருவோம். அப்படிங்கும்போது இப்ப இந்த வீடு வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டோம், அஸ்திவாரம் போட்டுட்டோம், ஆனா வந்து தடை தாமதமா இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, பணம் கைக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது அதுக்கான ஒரு பரிகாரமா தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா யானை. அந்த யானை கிட்ட இருந்து கிடக்கக்கூடிய சாணம், அதாவது இதை வந்து நீங்க முறைப்படிதான் வாங்கணும், நீங்களா வந்து இதை எடுக்க முடியாது. முறைப்படி உங்க ஊர்ல யானை பாகன் இருந்தாருன்னா அவங்க கிட்ட சொல்லி வச்சு இந்த யானையோட சாணம் கொஞ்சம் நீங்க எடுத்துட்டு வரணும். எடுத்துட்டு வந்து நீங்க கட்டக்கூடிய அந்த வீட்டோட ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில இந்த யானை சாணத்தை வந்து நீங்க கொஞ்சம் மண் தோண்டி அதை வச்சிடணும். இது வச்சதுக்கு உள்ள 24 மணி நேரத்துக்குள்ள உங்களோட பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும், அதாவது வீடு கட்டுறதுல எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் சீக்கிரம் வந்து உங்களுக்கு முடிவு, அதுக்கான சொல்யூஷன் பதில் கிடைக்கும். உங்க தடை தாமதமானது உடையும். இத வந்து ஒரு சிலர் வந்து செஞ்சு பார்த்து நான் சொல்லி செஞ்சு நற்பலன்களை அடைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி வீடு கட்டுறதுல பிரச்சனை வரும்போது அப்போ இந்த ஈசானிய மூலையில யானையோட சாணத்தை வந்து நம்ம கொஞ்சம் புதைச்சு வைக்கணும். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூடிய விரைவில் உங்களோட எல்லா பிரச்சனைகள், இந்த வீடு கட்ட தொடர்பா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். உங்களோட இந்த வீடோட கனவானது நிறைவேறும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.